காங்கிரஸுடன் எந்த சமரசமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பினராயி விஜயன் சொல்லிட்டு இருக்காரு. இந்த இந்தி கூட்டணி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒருத்தரும் இன்னொருத்தரை திட்டுறது, இன்னொருத்தர் இவங்களை திட்டுறது, இவங்க அன்னூரை திட்டுறது, இப்படிதான் அந்த கூட்டணிக்குள்ளார போயிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஏற்கனவே என்னாச்சு அப்படின்னு சொன்னா பினராயி இன்னைக்கு வந்து கேஜ்ரிவால் வந்து இன்னைக்கு சிறையில் இருக்கிறதுக்கு காரணமே காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லி பினராயி விஜயன் சொன்னாரு. உடனே பிரியங்கா ஏற்கனவே என்ன சொல்லிட்டாங்க, பினராயி விஜயனை பார்த்து இவருக்கு மேலேயும் தான் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, இவரை மட்டும் ஏன் இன்னும் கைது பண்ணாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி அவங்க கேட்டாங்க. அதே போல இதே கேரளால கூடிய வேறு ஒரு எம்பி வந்து ராகுலை வந்து கேவலமாக விமர்சிச்சார். அப்பயும் வந்து பினராயி விஜயனும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கல, கண்டிக்கவும் இல்லை. மம்தா என்ன சொல்லிட்டாங்க, நீங்க ஒரு சீட்டு கூட காங்கிரஸுக்கு எங்க தரமாட்டோம், கூட்டணியெல்லாம் மத்தியில மட்டும்தான், இங்க வந்து கூட்டணி கிடையாது, காங்கிரஸுக்கு வந்து யாரும் வந்து ஓட்டு போடாதீங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து யாரும் ஆதரிக்காதீங்கன்னு அந்த அம்மா பிரச்சாரம் பண்ணதை பார்த்தோம். ஆக மொத்தம் இப்ப இதுக்கு பினராயி விஜயன் என்ன விளக்கம் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, பாஜகவை தோற்கடிக்கிறது தான் முன்னுரிமை, அவங்க வந்து ரெண்டாவது இடத்துல கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம வயநாடுக்கு வந்து ராகுல் என்ன செஞ்சார் வயநாட்டு மக்களுக்காக, இங்க வந்து அவர் என்ன பண்ணிட்டாரு, அவர் ஒண்ணுமே பண்ணவே இல்லை, அதனால அவர் இங்க திரும்ப வந்து அவரை கொண்டு வர்றதுல என்ன லாபம் இருக்கிறது, அதனால நாங்க நம்ம வந்து காங்கிரஸ் கூட நம்ம சமரசம் செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு அவர் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறார். இந்த கூட்டணி எப்படி நம்ம பாக்குறது?
இதுதான் ஒரு பர்ஃபெக்ட் கூட்டணி. அதாவது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிம்பாங்கல்ல, அதுதான் ஒற்றுமை.
ஓ அப்படி. ம்
எதுக்குன்னா கொள்ளையடிக்கிறதுல ஒற்றுமை. வேற்றுமை என்ன அப்படின்னா, என்னை விட்டுட்டு அவன் கொள்ளையடிக்கிறான், அது எப்படி என்னையும் கூட அவன் அதிகம் அடிக்கிறான். இதில் வந்து ஒரு வேற்று கருத்து இருக்குது. அதாவது நான் தான் அடிக்கணும், அவன் அடிக்கக்கூடாது. அவன் என்ன நினைக்கிறான், நான் மட்டுமே அடிக்கணும், அவன் அடிக்கக்கூடாது. இதை இப்போ ஒரு கேள்வி என்னன்னா, கேஜ்ரிவாலை பற்றி இப்போ இவர் பேசுகிறார்.
ம் பினராயி.
யார்? நம்ம பினராயி பேசுகிறார்.
ஆமா,
கேஜ்ரிவால் ஜெயிலுக்கு போகிறதுக்கே காங்கிரஸ் தான் காரணம். உண்மை. ஏன்னா கேஜ்ரிவாலை ஏன் இதுவரை கைது செய்யவில்லைன்னு முதல்ல அறிக்கை கொடுத்ததெல்லாம் யாரு?
காங்கிரஸ்.
காங்கிரஸ். காங்கிரஸ்வால் ஜெயிலுக்கு போனார். ஜெயிலுக்கு போன உடனே கேஜ்ரிவாலை வெளியில வந்தோடனே போராட்டம் நடத்துறது யாரு?
காங்கிரஸ்.
அப்போ முதல்ல அரெஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வர ரெண்டு பேரும் எதிரிகள்.
ஆமா
அரெஸ்ட் ஆனதுக்கப்புறம் கூட்டணி வந்துருச்சா?
ஆமா.
வந்துருச்சுல்ல. இப்போ அடுத்தது பாருங்க, பினராயி விஜயன் மீது ஊழல் இருக்கிறது.
ம்
பினராயி விஜயன் ஏன் கைது செய்யப்படவில்லை? இது யாரோட ஸ்டேட்மெண்ட்டு?
பிரியங்கா.
பிரியங்காவுக்குள்ள ஸ்டேட்மெண்ட்டு. சரி, இப்போ நான் பினராயியை இப்போ வந்து கைது பண்ணுறாங்க. கைது பண்ண இப்போ யார் முதல்ல போராட்டம் நடத்துவாங்க?
இவங்க தான் முதல்ல போராட்டம் நடத்துவாங்க.
காங்கிரஸ் நடத்த போகிறாங்க.
ஆமா,
சரி, இப்போ காங்கிரஸில் டி கே சிவகுமார் மேலே ஒரு நடவடிக்கை வந்தது. அப்போ எதிர்ப்பு தெரிவித்தது யாரு? இந்த கம்யூனிஸ்ட்டும் இவங்களும் தான் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க.
இந்த கம்யூனிஸ்ட். ஆமா ஆமா.
சரி, அப்போ ஊழல்வாதியான ஒரு டி கே சிவகுமாருங்கிறது அப்போ இவங்களுக்கு தெரியாதா?
ம்
சார், இதை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஃபஸ்ட்டு செட் ஆஃப் எலெக்ஷன் வரும்போது இவ்வளவு கடுமையாக யாரும் பேசலை.
ஆ ஆமா,
ஏன்னா இந்த ரெண்டு கட்சியுமே லெட்டர் பேடு கட்சி தமிழ்நாட்டில்.
கண்டிப்பாக.
இந்த ரெண்டு பயலுகளும் திமுகவை நம்பி எலெக்ஷன் நின்னானுவ. இதில் அவனையும் இவனையும் மாறி மாறி நம்பிக்கிறான்னா ஐம்பது ஓட்டு தான் மார்ஜின் இருக்கும்னா ஐயோ காங்கிரஸ்காரனை விட்டுறப்படா, ஐயோ கம்யூனிஸ்ட்காரனை விட்டுறப்படா, ரெண்டு பேருக்கும்.
அப்போ இவனுங்கெல்லாம் அமைதியாக அங்கே வந்து எல்லாரும் ஒன்றா இருந்தானுங்க. கேரளாவில் கண்டஸ்டில் வந்து இருக்கக்கூடிய மேஜர் ரெண்டு பார்ட்டி காங்கிரஸும் கம்யூனிஸ்டும்.
காங்கிரஸும் கம்யூனிஸ்டும். ம்.
உடனே இவனுக்கு ரெண்டு பேரையும் அங்கே வந்து திரு அடிச்சுக்கிறான்.
ம்.
நீ நீ பாருங்க, கேரளாவில் போலிங் இன்னைக்கு நாளைக்கு முடியும்.
நாளைக்கு முடியும்.
பெங்காலை தவிர வேற எந்த இடத்துலையும் இனிமேல் கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் திட்ட மாட்டான். ஏன்னா இவனும் பல இடங்களில் வேற கூட்டணியில் இருப்பான்.
ம்.
ஸோ இது என்ன அப்படின்னா, திருடன் மாறு எல்லாரும் திருடன். எந்த இடத்துல நம்ம ரெண்டு பேரும் போட்டியில் இருக்கோமோ அந்த இடத்துல மட்டும் நம்ம திட்டிப்போம், பாக்கி நாம் எல்லாரும் திருடர் கூட்டம்.
திட்டிப்போம். ம்.
நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இண்டி கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி?
ஆமா.
இது ஒரு திருடர்களின் கூட்டணி. அப்போ இந்த திருடனுக்கு எங்கே கான்ஃப்ளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருதோ அந்த இடத்துல மட்டும் நம்ம ரெண்டு பேரும் லேசாக உரசிப்போம். உரசிட்டு மூணாவதா இப்போ ஒருத்தன் ஒரு நியாயஸ்தன் வரான் அப்படின்னா நம்ம ரெண்டு திருடனும் ஒன்று சேர்ந்துப்போம்.
ம்.
இவ்வளோ தூரம் பேசுகிறானுங்களே, கேரளாவில் நாளைக்கு எலெக்ஷன் வருது. நாளைக்கு போலிங் நடக்கும்போது பாருங்க, எந்த சீட்லெல்லாம் கம்யூனிஸ்ட்காரன் ஆஃப் ஆகிறான், எந்த சீட்லெல்லாம் காங்கிரஸ்காரன் ஆஃப் ஆகிறான் பாருங்க. ட்ரிவாண்ட்ரத்தில் ஏதாவது ஒரு கட்சி ஆஃப் ஆகும் வேணா பாருங்க, ஏன்னா பிஜேபி ஜெயிச்சிடக்கூடாது.
ம். அதான் சொல்றாங்க.
வேற ஒரு சீட்டில் ஆஃப் ஆகும், அங்கே என்னடான்னு பிஜேபி எங்கேயா வலுவாக இருந்ததுன்னா எந்த கட்சி பிஜேபிக்கு சரியான அப்போசிஷனாக இருக்கோ, எது மூணாவது இடத்துல இருக்கோ அந்த மூணாவது இருக்கிற இடம் ரெண்டாவது கட்சியோட சேர்ந்து பிஜேபியை தோக்கடிக்கணும். இதான காலங்காலமாக இவனுக்கு கேரளாவில் பண்ணிக்கிட்டு இருக்கிற அரசியல். இந்த பேச்சப்ப எதுக்கு? டேய், இவனுக்கு ரெண்டு பேரும் எப்படிப்பட்டவன் தான்னு மக்களுக்கு தெரிஞ்சு இப்போ அதிகமாக எக்ஸ்போஸ் ஆகிறாங்க கேரளாவில். இந்த எக்ஸ்போ இதில் என்ன பிரச்சனைன்னா, இப்போ கம்யூனிஸ்டுக்கு இப்போ ஒரு சீட்டு கிடைக்குமாங்கிற ஒரு சந்தேகத்தில் இப்போ வந்துருச்சு. ஏன்னா அதில் வச்சு வேற பல மத அரசியல்கள் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த லட்சணத்தில் என்னென்னா பல சர்ச்சு குரூப் அங்கேருந்து கழண்டு பிஜேபிக்கு ஆதரவுங்கிறான். ஏன்னா அவன் பிள்ளைகளை தூக்கிட்டு போகிறது அவனுக்கு தானே அந்த கஷ்டம் தெரியும், இவனுக்கா தெரியும். இப்போ க கர்நாடகாவில் கூட ஒரு மந்திரி இல்லை அவன் கொண்டு போயிட்டான், அந்த பொண்ணை வந்து வெட்டி கொண்டான், அது லவ் ஜிகாதெல்லாம் கிடையாது, அது வேற. நான் கடைசியில் வந்து காங்கிரஸ்காரருக்குள்ள பொண்ணு அது, அது வேணா நீ சொல்லு, என் பொண்ணு போன வருத்தம் எனக்கு தானடா தெரியும்னு அந்த ஆள். இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த கர்நாடகாவில் நான் கூட இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து சர்வே பண்ணும்போது ஐம்பது பர்சன்ட் தான் பிஜேபிக்கு சான்ஸுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். இவனுக்கு இப்படி பேச தொடங்கினதுக்கப்புறம் காங்கிரஸுக்கு இப்போ மூணு சீட்டு கிடைச்சா பெருசுங்கிற லெவலுக்கு வந்தாச்சு கர்நாடகா. ஸோ எப்படியாவது போட்டி போட்டு பிஜேபியை ஜெயிக்க வைக்கணும்னு முடிவு பண்ணி வேலை செய்யறிய. எப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அது மூணாவது பார்ட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி இப்போ ஒன்றாவது இடத்துக்கு வந்து விடக்கூடாது என்பதற்காக எந்த கட்சியும் நாங்களும் அழியலை, நாங்களும் ஃபீல்டில் தான் இருக்கோம்னு காணிச்சுக்கிறதுக்காக வேண்டி ரெண்டு பேரும் போட்டுக்கக்கூடிய இது வந்து எப்படிப்பட்ட சண்டை அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்து வீட்டில் பொம்பளையாக தான் இருக்கும். இந்த ரேஷன் கடை க்யூவில் சண்டை போடும்.
அதே நேரத்தில் பக்கத்து தெருக்காரன் கூட இந்த தண்ணி வைக்க வரும்போது எல்லாம் சேர்ந்து ஒன்றா வந்து சேர்ந்து அடிச்சுக்கும். இது ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பக்கத்தில் இன்னொரு வீட்டுக்காரங்களை அடிப்பாங்க. அது குழாயடி வரும்போது அந்த கூட்டணி மாறும். ரேஷன் கடையில் ஒரு கூட்டணி இருக்கும், குழாயடிக்கு இன்னொரு கூட்டணி இருக்கும். இந்த மாதிரியான ஒரு கூட்டணி தான் இது. இது எப்படின்னா, இந்த வடிவேலுக்குள்ள ஒரு காமெடி நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியலை. எங்கள் ஃபேமிலியே அவங்க மோசமாக பேசுவாங்க, அவங்க பேசுவையும் நான் மோசமாக பேசுவேன், இது எங்களுக்குள்ள நட்புங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ரெண்டும் இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு, ஏன்னா எல்லாரும் ஒரு லட்சியத்தில் இவர்கள் ஒன்று சேர்கிறார்கள், கொள்ளையடிக்கணும் என்பதில் இவர்கள் லட்சிய கூட்டணி.
அவங்க
அப்போ இவர்களுக்கு சித்தாந்தத்தில் எப்படி ஒத்து போகிறது? சித்தாந்தமே கொள்ளையடிக்கிறது தானே, ஒத்து போகுது.
அதனால ஒத்து போகும்.
மக்களை ஏமாத்துறதுக்கு வேணா இது அதுன்னு சொல்லிக்கலாம், சித்தாந்தம் கொள்ளையடிக்கிறது தானே. ஏன்னா நீ பினராயின்னு சொல்லியிருக்காரு, கேஜ்ரிவால் ஜெயிலுக்கு போனது காரணம் அவனை அரெஸ்ட் பண்ணுன்னு சொன்னது நீ தானே, நீ மட்டும் யோக்கியமா, நீ திருடலையா, நீயும் திருட்டு பயதானே அப்படின்னு பிரியங்கா சொல்லுது.
பிரியங்கா.
அப்போது பிரியங்கா ஒரு விஷயத்தை ஒத்துக்குது. என்ன ஒத்துக்குதுன்னா, கேஜ்ரிவாலும் கொள்ளையடிச்சான்,
ஆமா, நீயும் கொள்ளையடிச்ச, நானும் கொள்ளையடிச்ச.
நீயும் கொள்ளையடிச்ச, அப்போ கேஜ்ரிவாலுக்கு நான் சப்போர்ட் பண்ணேன், அதை மாதிரி நானும் ஃபியூச்சரில் உனக்கு சப்போர்ட் பண்ணேன், நீ எனக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. சரி, இது வந்து ஒரு அரசியலாக தெரியவில்லை, இது கொள்ளையர்களின் கூட்டமைப்பு. இதில் எப்படி மக்கள்கிட்ட நம்ம எப்படி வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ரெண்டு பேருக்கு இடையில காம்படிஷன். அதனால நீ என்ன பண்ணணும்னா, முன்வாசல்ல இருந்து நடுவில் இருக்கிற ரூம் வரை நீ கொள்ளையடிக்கலாம், பின்வாசல்ல இருந்து நடுவில் வர வர நான் கொள்ளையடிக்கலாம், நீ முதல் ரூம் வர வரப்படாது, நான் பின்னாடி உள்ள ரூம் வர வரப்படாது, பேச்சு பேச்சா இருக்கணும் அப்படின்னு கொள்ளைக்காரர்கள் ஒரு டெரிட்டரி ஃபைட்.
பேச்சு பேச்சா இருக்கணுமா?
இதுதான் இந்த பேச்சாக நான் பார்க்கிறேன்.